அரசியல் கிளர்ச்சிகளை அடக்குவதற்கான ஒரு தந்திரோபாயமாக ஆட்களை கடத்தி காணாமல் ஆக்குவதை அரசுகள் கைக்கொள்கின்றன. இலங்கையிலும் வலிந்து காணாமல் ஆக்கப்படுவது கிளர்ச்சிகளை அடக்கும் ஒரு தந்திரோபாயமாக கைக்கொள்ளப்பட்டதாக சர்வதேச மன்னிப்பு சபை அறிக்கை கூறுகிறது. இலங்கையை பொறுத்தவரையில் பல்லாயிரக்கணக்கானோர் இன்று வரையில் வலிந்து காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். தென்னிலங்கையில் 1987ஆம் ஆண்டு 90ஆம் ஆண்டு காலப்பகுதியில் 65,000 பேருக்கு மேல் காணாமல் ஆக்கப்பட்டிருப்பதாக தகவல்கள் இருக்கிறது. வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் காணாமல் ஆக்கப்பட்டு 1983 பரவலாக அதிகரித்து இருக்கிறதை கருத முடியும். 30 வருட போரின் காரணமாக, போருக்கு பிந்திய 5 ஆண்டு கால ஜனநாயக மறுப்பு ஆட்சியின் காரணமாகவும் வடக்கு கிழக்கில் பல்லாயிரக்கணக்கானோர் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டிருக்கிறார்கள். இவ்வாறு காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அனைவருமே மறைக்கப்பட்டவர்களாகவும் மறக்கப்பட்டவர்களாகவும் இருக்கிறார்கள். இவர்களுக்கும் இவர்களது குடும்பங்களுக்கும் இன்று வரை எந்த ஒரு நீதியும் கிடைக்கவில்லை என்பதுதான் நிச்சயமான ஒரு உண்மையாக, யதார்த்தமான ஒரு உண்மையாக இருக்கிறது. நீண்ட காலமாக அந்த தாய்மார்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் நீதிக்காக, தங்களுடைய பிள்ளைகளுக்காக, தங்களுடைய கணவர்களுக்காக, தங்களுடைய உடன் பிறந்த சகோதரங்களுக்காக, இன்னுமாக பல்வேறுபட்ட உறவினர்களுக்காக தங்களுடைய குடும்பங்கள் இன்று வரை வீதியோரங்களில் தொடர்ச்சியாக போராடி கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. அது மாத்திரமல்லாமல் ஒவ்வொருவருடைய குடும்பங்களிலிருந்துமே அவர்களது தேடல்கள் அதிகரித்த வண்ணமே இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டம் ரீதியாக, ஒவ்வொரு அமைப்புகள் ரீதியாக, உள்நாட்டு அமைப்புகள் மட்டுமல்லாமல் சர்வதேசத்திடமும் நீதி கேட்டு பல போராட்டங்களை எத்தனையோ வருடங்களுக்கு மேலாக இன்று வரை செய்து கொண்டிருக்கிறதை நாங்கள் கண்கூடாக யதார்த்தமாக பார்க்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பமாகத்தான் பார்க்கின்றோம். அந்த வகையில் காணாமல் ஆக்கப்பட்ட இந்த பிரச்சனை ஒரு சமூக பிரச்சனையாக உருவெடுத்திருக்கிறது. சமூக பிரச்சனை, அரசியல், தமிழ் மக்களுக்கு இடையிலான அரசியல் தீர்வை முன்வைப்பதற்கு முதற்கண் எங்களுடைய இவ்வாறான பிரச்சனைகளுக்கு நாங்கள் தீர்வை எதிர்பார்க்க வேண்டிய ஒரு தேவையாக இருக்கிறது. குறிப்பாக 2008ஆம் ஆண்டு, 2009ஆம் ஆண்டு இறுதி காலகட்டத்தில், அதாவது இறுதிப் போர் நடைபெற்று கொண்டிருந்த காலப்பகுதியில் ஏராளமானவர்கள் கடத்தி காணாமலாக்கப்பட்டிருப்பார்கள். குறிப்பாக இராணுவ கட்டுப்பாட்டு பகுதியிலே இருக்கின்ற அநேகமானோர் வெள்ளை வேனில் கடத்தப்பட்ட சம்பவங்கள், பல சம்பவங்கள் ஞாபகப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அவ்வாறான காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்கள் பல சம்பவங்கள் இடம்பெற்றிருந்த போதும், நாங்கள் குறிப்பாக பல்வேறுபட்ட விடயங்களை ஆராய்கின்ற போதும் பல விடயங்கள் இன்னுமாக பூதாகரமாக வெடித்திருக்கிற கூடியதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.
உங்களுக்கு தெரியும், ஐநாவினுடைய தீர்மானத்துக்கு அமைவாக இலங்கை பாராளுமன்றத்தால் உருவாக்கப்பட்ட ஒரு வரைவுதான் இந்த OMP அலுவலகம். இந்த OMP அலுவலகம் எந்த விதத்தில் செயற்பட்டிருக்கிறது என்பது எல்லோருக்குமே அறிந்த ஒரு உண்மை. அந்த OMP அலுவலகம் எவ்வாறு செயற்பட்டது, எந்த மாதிரியான விடயங்களை அவர்கள் முன்வைத்தார்கள், இதுவரை காணாமலாக்கப்பட்ட குடும்பங்களுக்கு என்ன நீதியை அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள், இதுவரை எத்தனை பேருக்கு விசாரணை செய்திருக்கிறார்கள் என்றெல்லாம் இந்த கேள்விகளை அடுக்கிக் கொண்டே போகலாம். ஒரு உண்மையாகவே விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறதா அல்லது மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கான ஒரு சரியான பதில்கள் வழங்கப்பட்டிருக்கிறதா என்று கேட்டால் அது நிச்சயமாக இல்லை. பல்வேறு கண் துடைப்பு நாடகங்களை OMP அலுவலகம் ஏற்கனவே நடைபெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. முன்னதாக OMPயினுடைய தலைவர் சாலிய பீரிஸ் முன்னதாக பல்வேறு ஒரு நம்பிக்கையை விதைத்திருந்தார் மக்களிடையே. ஆனால் அடுத்தடுத்த அரசாங்கங்கள் மாறி வருகின்ற போது அந்த நம்பிக்கைகள் சிதறடிக்கப்பட்டிருக்கிறது. எத்தனையோ விசாரணைகள் நடைபெற்றும் கூட இந்த காணாமலாக்கப்பட்ட குடும்பங்களுக்கான எந்த ஒரு நீதியும் இதுவரை இந்த அரசாங்கத்தால் பெற்றுக்கொள்ள கொடுக்க முடியவில்லை. அந்த தாய்மார்கள் கண்ணீரோடு இன்று வரை ஐநா வரை சென்று தங்களுடைய குழந்தைகளுக்காக, தங்களுடைய உறவினர்களுக்காக, தங்களுடைய உறவினர்களின் நீதிக்காக இன்று வரை போராடி கொண்டிருக்கிற நிலையில் எந்த விதமான ஒரு நன்மையுமே அவர்களுக்கு கிடைக்கவில்லை. நன்மை என்று சொல்வதை விட அவர்களுக்கான நீதியான விசாரணையை தான் அவர்கள் கோருகிறார்கள். இதுவரை அதற்கான எந்த ஒரு சந்தர்ப்பமுமே கிடைக்கவில்லை என்பதுதான் உண்மையான விஷயம். உண்மையாகவே வடக்கு கிழக்கில் உள்ள தமிழர் பிரதேசங்களில் உள்ள ஏராளமானவர்கள் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். பல இளைஞர் யுவதிகள் காணாமலாக்கப்பட்டிருக்கிறார்கள். குறிப்பாக இந்த தாய்மார்கள் எல்லோருமாக இணைந்து 8 மாவட்டமாக இணைந்து தங்களுடைய பிள்ளைகளை, தங்களுடைய குடும்ப உறவினர்களை தேடுகின்ற பணியை காணாமலாக்கப்பட்டவர்களை தேடுகின்ற சங்கம் என உருவாக்கி பல்வேறு பணிகளை முன்னெடுத்து வருகிறார்கள். அது உங்களுக்கு தெரியும். அவ்வாறான பணிகளை முன்னெடுக்கின்ற போது பல சவால்களை அந்த இளம் தாய்மார்களாக இருக்கலாம், அல்லது அவர்களை தேடிக்கொண்டிருக்கின்ற பல்வேறுபட்ட உறவினர்களாக இருக்கலாம், பல சவால்களை எதிர்கொண்டிருக்கிறார்கள். உங்களுக்கு தெரியும், வீதியிலே இறங்கி போராடி கொண்டிருக்கின்ற போது அவர்கள் பல தடவைகள் இலங்கை இராணுவத்தினரால் அல்லது வேறு நபர்களால் பல துன்பப்பட்டு துயரப்பட்டு தான் அந்த போராட்டங்களை செய்யக்கூடியதான ஒரு வாய்ப்புகள் அங்கே அமைந்திருக்கிறது.
இவ்வாறு அரசாங்கங்கள் மாறியிருந்த போதும் இதுவரை எந்த ஒரு நல்ல ஒரு முடிவுமே அல்லது ஒரு தீர்வுமே இந்த மக்களுக்கு கிடைக்கவில்லை. தற்போது வந்திருக்கக்கூடிய ஒரு புதிய அரசாங்கம், இந்த NPP என சொல்லப்படுகின்ற இந்த அரசாங்கம் இந்த மக்களுக்கு, தமிழ் மக்களுக்கு, தமிழ் மக்களுடைய முக்கிய பிரச்சனையாக இருக்கின்ற இந்த காணாமல் ஆக்கப்பட்ட அந்த பிரச்சனைக்காக அவர்களுக்கான விசாரணையை எவ்வாறு முன்னெடுக்கப் போகிறது, இதற்கான தீர்வு திட்டம் என்ன என்று பல்வேறுபட்ட கேள்விகள் எழுந்திருக்கிற நிலையில் எங்களுடைய அந்த குடும்பங்களுக்கு இந்த அரசாங்கம் என்ன பதிலை வழங்கப் போகிறது, எந்த மாதிரியான செயற்திட்டத்தை முன்வைக்கப் போகிறது அல்லது எந்த மாதிரியான தீர்வு திட்டத்தை முன்வைக்கப் போகிறது என்பதுதான் இப்போது இருக்கக்கூடிய கேள்வியாக அமைந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், நடைபெற்று முடிந்த பாராளுமன்ற தேர்தலிலே கணிசமான அளவு என்று சொல்வதை விட மிக பெரும்பான்மையான ஒரு ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறது. பெரும்பான்மை ஆசனங்களை கைப்பற்றி ஆட்சியை கைப்பற்றி இருக்கிறது. இந்த நிலையிலே தமிழ் மக்களும் ஏராளமானவர்கள், தமிழ் மக்கள் எல்லா இடங்களிலுமே இந்த புதிய அரசாங்கத்திற்கு வாய்ப்பு அளித்திருக்கிறார்கள். ஆக புதிய ஒரு மாற்றத்தை தமிழ் மக்கள் எதிர்பார்க்கிறார்கள். அந்த மாற்றம் ஊழலுக்கு எதிராக அமைந்திருந்தாலும் கூட எங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. தமிழ் மக்களுக்கென்ற தனிப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. அது அரசியல் தீர்வாக இருக்கலாம், அல்லது இவ்வாறான காணாமல் ஆக்கப்படுதலுக்கு எதிரான பிரச்சனைகளாக இருக்கலாம், அல்லது காணி விடுவிப்புகளாக இருக்கலாம், இன்னொரு அண்ணா மனித உரிமைகள் தொடர்பான பிரச்சனைகளாக இருக்கலாம். இன்னும் பல்வேறுபட்ட பிரச்சனைகளை தமிழ் சமூகம் இன்னுமாக தாங்கிக் கொண்டிருக்கிறது. நிச்சயமாக புதிய அரசாங்கம் அறுதி பெரும்பான்மையை பெற்றிருக்கிறது. காணாமலாக்கப்பட்டவர்களுடைய பிரச்சனையை இது கையில் எவ்வாறு எடுக்கப் போகிறது என்பது பற்றி நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. நிச்சயமாக எங்களுடைய தேவை, எங்களுடைய கேள்வி எல்லாமே இப்போது காணாமலாக்கப்பட்டவர்களுடைய அந்த பிரச்சனைக்கான நீதியான விசாரணை நடைபெறுமா இல்லையா என்பதுதான் எங்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அந்த விசாரணை நடைபெற்றால் அதற்குரிய மாற்று வழிகள் என்ன, அதற்கான சிந்தனைகள் என்ன, எங்களுடைய மக்களுக்கான அந்த முடிவு என்ன என்பதை இந்த அரசாங்கத்திடம் கேட்பதற்காக எங்களுடைய மக்கள் தயாராகி இருக்கிறதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனென்றால் குறிப்பாக தமிழர் பிரதேசங்களில் இந்த புதிய அரசாங்கம் தங்களுடைய ஆசனங்களை கைப்பற்றியிருக்கிறது. மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அவர்களுடைய நம்பிக்கையை இந்த புதிய அரசாங்கம் எவ்வாறு கையாளப் போகிறது என்பதுதான் மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. நாங்கள் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். ஒரு வித்தியாசமான ஒரு அரசியல் நிலைமை மாறியிருக்கிறது. அதாவது தொடர்ந்து ஆட்சிக்கு வந்த இரு பாரம்பரிய கட்சிகள் மாறி இன்று ஒரு புதிய கட்சி உருவாகி இருக்கிற நிலையில், அரசாங்கம் அமைத்திருக்கிற நிலையில் எவ்வாறான மாற்றங்களை இது கொண்டு வரப்போகிறது? மிக முக்கியமாக தமிழ் மக்கள் கூடுதலாக அதிகமாக பாதிக்கப்பட்டிருக்கிற வன்னி மாவட்டத்திலே இவர்கள் 2 ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். அதே போல யாழ்ப்பாண மாவட்டத்தில் 3 ஆசனங்களை பெற்றிருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் தமிழர் பிரதேசங்களிலே ஆசனங்களை கைப்பற்றி தங்களுடைய ஆட்சியை கைப்பற்றி இருக்கிற நிலையில் தமிழ் மக்கள் இவர்களுக்கு வாக்களித்திருக்கிறார்கள். புதிய அரசாங்கத்திற்கு, அனுர அரசாங்கத்திற்கு வாக்களித்திருக்கிறார்கள். அந்த வகையில் ஒரு மாற்றத்தை எதிர்பார்த்து தான் இந்த மாற்றம் அமைந்திருக்கிறது என்று கூட சொல்ல முடியும். தொடர்ந்து எங்களுடைய தாய்மார்களின், எங்களுடைய காணாமலாக்கப்பட்ட எங்களுடைய குடும்பங்களினுடைய தீர்வுகள் நிச்சயமாக எங்களுக்கு கிடைக்க வேண்டும். அந்த அம்மாக்களுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேற்றப்பட வேண்டும். அவர்களுக்கான தீர்வு நிச்சயமாக சர்வதேசத்திடம் கேட்டிருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்திலும் கூட இலங்கை அரசாங்கத்தால் என்ன விஷயத்தை செய்ய முடியும் என்பது எங்களுடைய கேள்விக்குறியாக இருக்கிறது. இது நடைபெறுமா என்பது கேள்விக்குறியாக இருக்கிறது. தொடர்ந்தும் பயங்கரவாத தடை சட்டம் அமலில் இருக்கிறது. இன்னுமாக பல்வேறு விஷயங்கள் இருக்கிறது. இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுடைய இந்த குடும்பங்களுக்கு புதிய அரசாங்கம் என்ன பதில் சொல்லப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்து தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏராளமான பல போராட்டங்களிலே நாங்கள் முன்மொழிந்த விடயம் காணாமலாக்கப்பட்டவர்களுடைய தீர்வு என்ன என்பதை பற்றியதான முழுமையான ஒரு தேடலாக இந்த தேடல் அமைந்திருக்கும் என்று நம்புகின்றோம். தற்போதைய காலகட்டத்தில் ஏராளமானவர்கள், அதாவது தங்களுடைய பிள்ளைகளை, தங்களுடைய உறவினர்களை தேடிய பொழுது பல்வேறு மரணங்களை சம்பவித்திருக்கிறது. எங்களுடைய அம்மாக்கள் தங்களுடைய பிள்ளைகளின் நீதி பெறாமலேயே பலர் உயிரிழந்திருக்கிறார்கள். அவர்களுடைய பிள்ளைகளுக்கு இப்போது யார் அவர்கள் தொடர்பாக பேசுவது, அவர்கள் தொடர்பாக தேடுவது என்பதை பற்றி கேள்விக்குறி எங்களிடம் இருக்கிறது. புதிய அரசாங்கம் உங்களுக்கு தெரியும், புதிய அரசாங்கம் ஆட்சியை கைப்பற்றியவுடன் ஜனாதிபதியாக அனுரகுமார தெரிவு செய்யப்பட்டவுடன் முதலாவதாக அவர் கையில் எடுத்த பல விடயங்கள் இருக்கிறது. ஊழல் அரசியல்வாதிகளுக்கு எதிராக அவர் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் பாராட்டப்பட வேண்டியது. அதுபோல ஈஸ்டர் குண்டு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை ஆரம்பித்திருப்பதாக நாங்கள் அறிகின்றோம். அதே வேளையிலே இவ்வாறான தமிழ் மக்களுடைய பிரச்சினைகள் தொடர்பாகவும் புதிய அரசாங்கம் மிக நேர்த்தியான முறையிலே மிகவும் நம்பிக்கையோடு அவர்கள் இந்த விடயத்தை செய்ய வேண்டும் என்பது எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்கிறது. ஆனால் மிக முக்கியமான ஒரு விடயம், தாய்மார்களுடைய போராட்டம் தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த எத்தனை வருடங்கள் சென்றாலும் நீதி என்பது பெறக்கூடிய ஒன்று. ஆகவே இந்த நீதிக்காக இன்று வரை இல்லை, என்றும் இந்த மக்கள் போராடி கொண்டிருப்போம். அந்த போராட்டத்திற்கு உறுதுணையாக எல்லா இளைஞர்கள், இது ஒரு சமூக பிரச்சினை. இதை முன்னின்று நடத்தக்கூடியவர்கள் தொடர்ச்சியாக முன்னெடுக்க வேண்டிய பொறுப்பும் கடமையும் அவர்களுக்கு இருக்கிறது. சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள், மனித உரிமை செயற்பாட்டாளர்கள், மேலுமாக மனித உரிமை சார்ந்து செயற்படுகின்றவர்கள் இந்த காணாமலாக்கப்பட்டவர்களுடைய இந்த பிரச்சினைக்கான தீர்வை, விசாரணையை வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்களை முன்னெடுக்க, எங்களுடைய பல்வேறுபட்ட விசாரணைகளை முன்னெடுக்க இது ஒரு சாத்தியமான ஒரு பொழுதாக நாங்கள் பார்க்கின்றோம். மிக முக்கியமாக இந்த தாய்மார்களுடைய கண்ணீருக்கு இந்த அரசாங்கமாவது, இந்த அரசாங்கத்திலாவது ஒரு பதில் கிடைக்குமா என்ற ஏக்கம் எங்களுடைய தாய்மார்களுக்கு இருக்கிறது. இன்னும் நாங்கள் எத்தனை பேர்களை, எத்தனை அம்மாமார்களை நாங்கள் இழக்கப் போகிறோமோ என்பது எங்களுக்கு தெரியாது. இருந்தாலும் எங்களுடைய சமூகம், எங்களுடைய காணாமலாக்கப்பட்ட உறவுகளினுடைய ஏக்கங்கள் நிறைவேற வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒரு விடயம்.
காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கம் வடக்கு கிழக்கு மாகாணங்கள் சர்வதேச நீதி விரைவாக கிடைக்க வேண்டும் என கோருகின்றோம். மனித நேயம் மறைந்து போன நாட்டில் மனித உரிமை தினம் எதற்கு? டிசம்பர் 10ஆம் தேதி சர்வதேச மனித உரிமை நாளாக உலகந்தோறும் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டு வருகின்றது. சர்வதேசமும் அனைத்துலகமும் ஈழத்தமிழரை கைவிட்ட நிலையில் மனிதர்களாகவும் எம்மை பார்க்கிறார்களா? எமக்கு எந்த உரிமையாவது வழங்கப்படுகிறதா? நமக்கு சர்வதேசம் நீதி தருமா என்ற கேள்வியோடு சர்வதேச மனித உரிமை தினத்தை வடக்கு கிழக்கு மாகாண வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினராகிய நாம் எமக்கான சர்வதேச நீதி கிடைக்கும் வரை கருப்பு தினமாக அனுஷ்டித்துக் கொண்டிருக்கின்றோம். உள்நாட்டு பொறிமுறையில் நம்பிக்கை இல்லாத பட்சத்திலே ஐநா அனைத்த ஐக்கிய நாடுகளின் அவையின் கீழ் சர்வதேச நீதி பொறிமுறையை நாடி நிற்கின்றோம். இலங்கை அரசாங்கம் ஐநாவையும் எம்மையும் ஏமாற்றவே OMB போன்ற அலுவலகங்கள் பலவற்றை திறந்து எம் இனத்தை ஏமாற்றிய கூத்துக்களை எல்லாம் கடந்து வந்து பொருளாதாரம் என்ற போர்வையில் போர்த்தி கொண்டு குளிர் காய்ந்து கொண்டிருக்கின்றது. மனித உரிமை என்பது வெறும் ஏட்டுச் சுரக்காய்தானா? இல்லை என்றாலும் மனித நேயத்துக்கு நீதி கிடைக்கும் என்ற நம்பிக்கையுடன் போராடி கொண்டிருக்கும் 8 மாவட்டம் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளின் சங்கத்தினராகிய நாம் 15 வருடங்களாக போராடி கொண்டிருக்கின்றோம். எமக்கு நீதி கிடைக்குமா என்ற கேள்வியை நாம் சர்வதேசத்தின் முன் வைக்கின்றோம். எங்களது உறவுகள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களே, அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அல்ல. இன்று குழந்தைகளை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட வரிசையில் உலகத்தில் இலங்கை முதலாம் இடத்தில் இருக்கின்றது. எமது 40க்கும் மேற்பட்ட குழந்தைகளின் முகங்கள் இன்றும் நம் கண்முன்னே அழியாத உயிர்ப்புகளாய் மிளிர்ந்து கொண்டிருக்கின்றது. இறுதி போரில் வலிந்து காணாமல் போன உறவுகளின் வரிசையில் இந்த குழந்தைகள் என்ன ஆனார்கள் என்ற விம்மலும் கண்ணீரும் இன்னும் நம்மை வருத்துகின்றது. எமக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதியை நாம் சர்வதேசத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம்.
நாங்களும் மனித பிறவிகள் தான். அன்று மேற்குலக நாடுகளில் நடந்த போரில் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் நீதி கிடைத்திருக்கின்றது. ஆனால் 15 வருடங்களாக எமது உறவுகளுக்கு நீதி வேண்டும் என்று போராடி கொண்டிருக்கும் எமது 8 மாவட்ட உறவுகளுக்கும் நீதி கிடைக்கவில்லை என்ற மன அழுத்தம் மீண்டும் மீண்டும் உளவியல் ரீதியாக எம்மை பாதித்துள்ளது. இலங்கையில் இன்று வளரும் குழந்தைகளை கூட சுதந்திரமாக வளர்த்து எடுக்க முடியாத நிலை உருவாகி கொண்டிருக்கின்றது. அன்னையர் தினமோ ஆசிரியர் தினமோ என கடந்து செல்ல முடியாது. இது மனித